நம்ம எல்லாரும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் பண்ணணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? ஆனா அதுக்கு நேரம் வரும்போது ஏதோ ஒன்று நம்மளை தடுக்கும். ஒருவேளை அது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு குரலா இருக்கலாம். நீ போதாது, உன்னால முடியாது, இப்படி எல்லாம் சொல்லி நம்மளே நம்ப வைக்கும். இதுதான் செல்ஃப் சாபோட்டாஜ்னு சொல்றது. இது நம்ம கனவுகளையும் லட்சியங்களையும் சந்தோஷத்தையும் கூட அழிச்சிடும். நான் சின்ன வயசுல இருக்கும்போது பெரிய கல்லூரியில படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நான் பாலிடெக்னிக் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்ததால எனக்கு நல்லா படிக்க நேரம் இருக்காது, என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்க முடியாதுன்னு நினைச்சேன். அதனால நான் முயற்சிக்கவே இல்லை. சில வருஷங்கள் கழிச்சு நான் வேலைக்கு போய் சொந்த காலில் நின்ன பிறகு நான் தான் என்னையே சாபட்டாஜ் பண்ணிக்கிட்டேன்னு புரிஞ்சது. அத்தனை வருஷமா என்னால் முடியாதுன்னு ஒரு குரல் என் மனசுக்குள்ள சொல்லிட்டே இருந்துச்சு. எனக்கு திறமை இல்லை, புத்திசாலித்தனம் இல்லை, நிறைய பேர் என்னை விட நல்லா இருக்காங்கன்னு எல்லாம் நினைச்சேன். ஆனா நிறைய யோசிச்சு என்னையே புரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த குரல் என்னோட நண்பன் இல்லைன்னு தெரிஞ்சது. நான் ஆசைப்பட்ட கல்லூரியில சேர்ந்து படிச்சேன். இது மாதிரி பிரச்சனையில இருக்கிற எல்லாருக்குமே இது பொருந்தும். அந்த குரல் பயம், இன்செக்யூரிட்டி, சந்தேகம் எல்லாத்தையும் சேர்த்து உருவாக்குனது. அந்த குரலை கேட்டுட்டே இருந்தா நம்ம வாழ்க்கையில நம்மளோட உண்மையான திறமையை வெளிக்காட்டாமலேயே போயிடும். எனக்கு ஒரு நண்பர் இருக்கார். அவருக்கு ஓட்டப்பந்தயத்துல ரொம்ப திறமை, நல்லா பிராக்டிஸ் பண்ணுவார். ஆனா ரேஸுக்கு நேரம் வரும்போது பயத்துல ஏதாவது பண்ணி தன்னோட பர்ஃபார்மன்ஸை கெடுத்துக்குவார். தோத்து போயிட்டா தனக்குத்தானே ஏமாற்றமா இருக்கும், மற்றவங்க ஏமாந்துடுவாங்கன்னு பயப்படுவார். அதனால தன்னையே சாபட்டாஜ் பண்ணிக்குவார். அப்படி பண்ணி ஜெயிக்கிறதுக்கு கூட சான்ஸை விட்டுடுவார். தோல்வி பயம் மட்டும் இல்லை, அவருக்கு சக்சஸ்னாலையும் பயம். கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா சக்சஸ் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். அந்த மாற்றங்கள் பயமுறுத்துற மாதிரி இருக்கும். சக்சஸ்னால நிறைய பொறுப்புகள் வரும், நிறைய பேர் நம்மளை பத்தி பேசுவாங்க, ப்ரெஷர் அதிகமாகும். சில சமயங்கள் நமக்கு தெரிஞ்ச கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கிறது புதுசாக எதையாவது ட்ரை பண்ணுறதை விட நல்லா இருக்கும்னு தோணும். வாழ்க்கையில் முன்னேறணும்னா தோல்வி பயத்தையும் சக்சஸ் பயத்தையும் எதிர்த்து போராடணும். செல்ஃப் சாபட்டாஜ்ல இன்னொரு முக்கியமான பிரச்சனை procrastination. நம்ம பண்ண வேண்டிய வேலைகளை ஏன் நாளைக்கு பண்ணலான்னு தள்ளி போடுறோன்னு எப்பவாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ப்ரோக்ராஸ்டினேஷன்னால எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஒரு தப்பு ஞானம் வரும். ஏதாவது ஒரு விஷயத்தை தள்ளி போட்டா கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து தப்பிக்கலாம், தோல்வியிலிருந்து தப்பிக்கலாம்னு நினைப்போம். ஆனா அப்படி தள்ளி போடும்போது நம்மளுக்கே நிறைய ஆப்ஸ்டக்கிள்ஸை உருவாக்கிக்கிறோம். சேலஞ்சை நேராக எதிர்த்து போராடாம அதிலிருந்து விலகி போய் நம்மளுக்கே ப்ரெஷர், ஆங்ஸைட்டி, ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும் அதிகப்படுத்திக்கிறோம். கடைசியில் இந்த procrastination ஒரு பனிப்பந்து மாதிரி பெருசாக வளர்ந்து நம்மளே அழிச்சிடும். இன்னொரு விஷயம், நிறைய பேர் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன்.
நேரம் இல்லைன்னு சொல்லி படிக்க மாட்டாங்க. ஜிம் போர் அடிக்குதுன்னு எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க. அரசாங்கம் சரியில்லைன்னு பிஸ்னஸை சரியா நடத்த மாட்டாங்க. அதாவது அவங்களோட தோல்விக்கு காரணம் எப்பவும் வெளியில இருக்கிற ஏதோ ஒன்று தான். நம்மளோட தோல்விக்கு காரணம் நம்ம இல்லைன்னு சொல்லும்போது நம்ம வாழ்க்கையை மாத்திக்கிற சக்தியை நம்ம இழந்துடுவோம். எல்லாமே நம்ம கையில இல்லைன்னு எனக்கும் தெரியும். ஆனா எல்லாமே நம்ம கையில தான் இருக்குன்னு நம்பி வாழ்றது நல்லது. அப்படி நம்புனா நம்மளால முன்னேற முடியும். நம்மளால எதுவும் பண்ண முடியாதுன்னு நம்பி நம்மளோட டெஸ்டினிக்கே கட்டுப்பட்டு வாழ்றதை விட இது நல்லது. நம்ம தோல்விக்கு மற்றவங்களை பழி போடும்போது self-sabotage ரொம்ப சந்தோஷப்படும். ஏன்னா அது நம்மளை அப்படியே முடக்கி போட்டுடும். இதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி, நம்ம தப்புக்கு நம்ம பொறுப்பேற்கணும். கடைசியில நம்மளோட லட்சியத்தை அடையறதுக்கு தடையா இருக்கிறது நம்ம மட்டும்தான். நன்றி. நல்ல மனுஷனா வாழுங்க.